நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அவசர கால நிலை வந்து நீடிக்கப்பட்டிருக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், டித்வா புயல் காரணமாக நாட்டில அவசர கால சட்டம் வந்து உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. நிலைமையை கருத்தில கொண்டு அது ஏன் பிறப்பிக்கப்பட்டிருந்தது, அந்த அவசர கால சட்டத்துக்குள்ள எவ்வகையிலான விதிமுறைகள் வரும் என்பது தொடர்பிலான பல பதிவுகளை நாங்கள் பார்த்திருந்தோம். அப்படி இருக்கின்ற பொழுது பொது அவசர கால நிலை நீடிக்கப்பட்டிருப்பதாக அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. பொது அவசர கால நிலைமையை கருத்தில் கொண்டு ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த இந்த அவசர கால நிலைமை வந்து மேலும் நீடிக்கப்பட்டிருப்பதாக விசேட வர்த்தமானி அறிவித்தல் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி செயலாளரினால் இன்று குறித்த விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இலங்கையில நிலவுகின்ற பொது அவசரகால நிலைமையை கருத்தில் கொண்டு பொது பாதுகாப்பு, நாட்டின் இயல்பு நிலையை பாதுகாத்தல் மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கைக்கு அவசியமான வளங்கள் மற்றும் சேவைகளை பேணுவதற்காக இந்த அவசர நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. டித்வா புயலினால் ஏற்பட்டிருந்த இந்த இடர்கள்ல மக்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக அவசர நிலை வந்து பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளும் மக்களிடத்தில் சென்றடைய வேண்டும் என்பதனை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி AnuraKumaraDissanayakaவினால இந்த நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் டித்வா புயலினுடைய அந்த கோர தாண்டவம் பல நாட்கள் ஆனாலும் மக்களை இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியாத நிலை இருக்கின்றது. தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல இடங்கள்ல வந்து மண் சரிவுகளில் சிக்கினவர்களை மீட்கின்ற நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருந்தது. அந்நிய நாட்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், மோப்ப நாய்கள் எல்லாம் நாட்டுக்கு அழைத்து வந்த நிலை இருந்தது. ஐரோப்பிய நாடுகளிடம் மோப்ப நாய்கள் தேவை என்று எமது அரசு கையேந்திய நிலைகள் எல்லாம் ஏற்பட்டிருந்தது. காரணம், மண்களுக்குள் இடுபாடுகளுக்குள்ள மக்கள் அவ்வளவு சிக்கி இருந்ததனால இந்த நிலைப்பாடுகள் வந்திருந்தது. அண்மைய நாட்கள்ல, கடந்த நாட்கள்ல நாங்கள் பார்த்திருந்தோம், மண்ணை வெட்டுகின்ற பொழுது அந்த மண்ணுகளுக்கு இருந்து கால்கள் ஒரு பக்கம், கைகள் ஒரு பக்கம் என சிதறி கிடந்த காட்சிகளை எல்லாம் நாங்கள் பார்த்திருந்தோம். ஆகவே இதையும் தாண்டி மக்களிடத்தில் அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளும் சென்றடைய வேண்டும் என்பதில் அரசு குறிக்கோளாக இருந்தது. இதனாலதான் இந்த நிலை அவசர கால சட்டம் உடனடியாக அங்கு அமல்படுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் பொதுமக்களுடைய நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு மீண்டும் நீடிக்கப்பட்டிருப்பதாக அதி விசேட வர்த்தமானி அறிவித்தல் வந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவூடாக சந்திப்போம். வணக்கம்.